Chai with Chithra, Social Talk.
ஒரு தனி மனிதனாக என்னென்ன மாற்றங்கள் வந்து இன்றைக்கு அவசியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் வந்து கல்வி சூழலில் ஒரு பெரிய மாற்றங்கள் வேணும்னு நான் நினைக்கிறேன் சார். அடிப்படையிலேயே எனக்கு கல்வி புகுத்தப்பட்ட சமயங்கள்லையும் இப்போ நான் வந்து என்னுடைய குழந்தைக்கான கல்வி குறித்த தேடல்லையும் நான் இருக்கிற போது வெளியிடங்களில் போய் நிறைய பெற்றோர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட நான் பேசும்போது நான் அடிப்படையாக நான் வந்து மாற்றம் பெற வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு நினைக்கிறது வந்து கல்வி சூழலாக நான் வந்து நினைக்கிறேன். கல்வி வந்து ஒரு வேலை வாய்ப்புக்கு, ஒரு வளர்ச்சிக்கு, அவனுடைய வாழ்வியல் மேம்பாடுக்கு அப்படின்ற ஒரு புரிதலை கடந்து அந்த குழந்தையுடைய மன மகிழ்ச்சி, அதன் மூலமாக அந்த குழந்தையுடைய கல்வி, வேலை, அதன் மூலமாக அந்த சமூகத்துக்கான பயன்பாடுன்ற அந்த செயின் உருவாகிறத இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் புரிந்து கொள்றது இல்லையோன்றது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. என் குழந்தை முதல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும். அந்த குழந்தை என்ன வேணால் பண்ணலாம். ஓவியராக இருக்கலாம், இசைக்கலைஞராக இருக்கலாம், இல்லை திரைப்படத்துறையில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம். ஆனால் அந்த குழந்தை வந்து அந்த வேலையை செய்வதன் மூலமாக மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்றத வந்து ஒரு பெற்றோராக நான் உறுதிப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த கல்வி, அதன் மூலமாக அவருக்கு என்ன வேலை வாய்ப்பு உருவாகுது, அதன் மூலமாக இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய சாமானிய மனிதர்கள் மேம்பாட்டுக்கு இந்த கல்வியையும் அவருடைய அறிவையும் அவர் எப்படி பயன்படுத்துகிறாருங்கிற புரிதலுக்குள்ள நம்ம குழந்தைகளை கொண்டு வந்துட்டாலே இவ்வளவு அண்ட்ரஸ்ட் சொசைட்டியில் தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா வேல்யூ சிஸ்டத்தை வந்து நம்ம அந்த குழந்தைகளுக்கு புகுத்தாமல் நேர்மை குறித்தும், உண்மை குறித்தும், சத்தியம் குறித்தும், அறம் குறித்தும், சட்டம் குறித்துங்கிற வேல்யூ சிஸ்டத்தை அந்த குழந்தைகள்கிட்ட கொண்டு போகாமல் எப்படியாவது வந்து நீ வந்து ஒரு முதன்மையான நபராக அந்த சமூகத்தில் வருவதற்கான வாய்ப்புகளில் மட்டும் நீ தேடினா போதுன்றது இலக்காக தீர்மானிக்கப்படுகிற போது அந்த குழந்தை அந்த நெடும் பகுதியுமே தடுமாறுறதாக நான் உணர்றேன். என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்க்கக்கூடிய அனுபவங்கள்லேருந்து நான் பார்க்குற போது ஒரு பொருளியல் தேடலுக்கான இல்லை ஏதாவது முதன்மை பெறுவதற்கான தேடல்லையே அவங்க வந்து ரொம்ப தடுமாறுவதாக, வாழ்நாள் முழுவதும் தடுமாறுவதாக நான் நினைக்கிறேன். இந்த கல்வி குறித்து நிறைய இப்போ நம்ம ஃபின்லாந்து குறித்தும் டென்மார்க் குறித்தும் யூரோப்பியன் கண்ட்ரீஸ் குறித்தும் இந்த கல்வி சார்ந்து நிறைய மதிப்பீடுகள்லாம் வருது. அடிப்படையாக ஒரு குழந்தை மகிழ்ச்சியாக இருக்கிறத உத்தரவாதப்படுத்தக்கூடிய கல்வி முறையை நோக்கி நம்ம நகரணும்னு நான் நினைக்கிறேன். அங்கே தொடர்ற அந்த தவறு இல்லை அங்கே தொடங்குற அந்த முதல் கோணம் ஒரு குழந்தையுடைய ஒட்டுமொத்த வாழ்வியல்லையுமே முற்றிலுமான ஒரு முரண்பாடுகளை கொண்டு வந்து சேர்த்துருதோ அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால் மெயின் சேஞ்சஸ் வந்து எஜுகேஷன் சிஸ்டத்தில் பெற்றோருடைய பார்வையில் அரசு கூட அதுக்கான வழிமுறைகளை, திட்டங்களை தீட்டி ஒரு குழந்தையுடைய மகிழ்ச்சி அது ரொம்ப பிரதானம். என் குழந்தை மகிழ்ச்சியாக இருக்குன்னு ஒரு பெற்றோர் முதல்ல நினைக்கிறதும், அதுக்கான ஒரு படிப்பை படிக்கிறதும், அதற்கான ஒரு வாழ்வியல் முறையை தேடிக்கிறதுமான ஒரு சிஸ்டத்தை நோக்கி நகர்த்தணுங்கிறது தான் இந்த சமீப ஆண்டுகளில் எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேடலாக இருக்குது.
பத்திரிகை சுதந்திரம் அடிக்கடி பேசணும், இருக்கா?
பெரும்பாலான சமயங்கள் அது ஊர்ஜிதப்படுத்தப்படுது. அரிதிலும் அரிதாக சில இடங்களில் அதற்கான நெருக்கடிகள், தொந்தரவுகள் வருதே தவிர, அப்படி வருகிற போதெல்லாம் நம்ம கூட யாரெல்லாம் நிற்கிறாங்க, பத்திரிகை சுதந்திரத்தை எப்படிலாம் மீண்டும் மீட்டெடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு டெஸ்ட்டு தான் நடக்கும். பெரும்பாலான நேரங்களில் இங்கே பத்திரிகை சுதந்திரம் இருக்குது. இங்கே எந்த பத்திரிகையாளரும் வீடு தேடி போய் வந்து அடி வாங்குறதில்ல, எந்த பத்திரிகையாளரையும் வந்து யாரும் கொலை மிரட்டல் விட்டுருக்கிறதில்ல, எந்த பத்திரிகையாளரும் இங்கே தாக்கப்படுறது கிடையாது. அரிதிலும் அரிதாக சில நேரங்களில் சில இடங்களில் கட்சிகளோ அரசுகளோ ஒரு கருத்து ஒவ்வாமை சார்பாக அவங்களால பிரச்சனை வருகிற போதும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் ஒரு திரட்சியாக கொண்டு வந்து ஒரு புள்ளியில் நிறுத்துறதை பார்க்க முடியுது. அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக எல்லோரும் கட்சி பேதங்களின்றி, கொள்கை பேதங்களின்றி, அது சரி தப்பு, அந்த கருத்தில் நான் முரண்படுறேன் ஏற்றுக்கிறதுங்கிறத கடத்து அந்த கருத்தை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்குது அப்படின்றதுல வந்து ஒரு புள்ளியில் நினைவு. அது எல்லா நேரங்கள்லையும் அது இயல்பாக பயணிக்காது. எப்பயோ சில இடங்களில் அது மேடு பள்ளங்களை கடந்து தான் வரும், பதட்டமாக தான் வரும்.
கொஞ்சம் பதட்டமாக இருக்கும்.
அப்படி வருகிற போது அதை வந்து சரி செஞ்சுக்கிறாங்க, குலுக்கி சரி செஞ்சுக்கிறாங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி அந்த சமயத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து நிற்கிறாங்களா அப்படின்னா தமிழ்நாட்டில் அது எப்போதும் நடந்துட்டு தான் இருக்குது. இந்தியாவுக்கான குரலும் தமிழ்நாட்டிலேருந்து ஓங்கி ஒலிக்க தான் செய்யுது. அதனால் பெரிய அச்சுறுத்தல் கருத்துரிமைக்கு அப்படிங்கிறது நினைக்கல. ஏன்னா கருத்துரிமைக்கான அளவுகோல் வந்து அரசுகளுக்கு இடையே மாறுது, கட்சிகளுக்கு இடையே மாறுது, தனிநபருக்கு இடையே மாறுது. அதனால் சில முரண்பாடுகள் வரும். அரசியலமைப்பு சட்டமும் என்ன சொல்லுதுங்கிறத அளவுகோலாக வச்சு நீதிமன்றங்கள் பார்க்கிற போது இந்த சிக்கல்கள் வர்றதில்லை. உணர்வு தானே, கருத்துரிமைக்கு எதிரானது ஆதரவானதுங்கிறது உணர்வு தான். அதனால் அந்த உணர்வு பாதிக்கப்படுகிற போது எதிர்ப்பு குரல்கள் வரதான் செய்யும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அச்சப்படக்கூடிய இடத்துல அது இல்லை.
விமர்சனங்களை தாங்கிக் கொள்கின்ற அந்த எண்ணம் வந்து இன்றைக்கு அரசியல்வாதிகிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கன்ஸ்ட்ரக்டிவாக பார்க்க தொடங்கியிருக்கிறாங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு விவாத நிகழ்ச்சி முடிந்த பிறகு முக்கியமான தலைவர்கள்ட்டிருந்து நமக்கு வரக்கூடிய குறுஞ்செய்தியோ தொலைபேசி அழைப்போ, அந்த கட்சி தலைமைக்கு எதிரான சில கருத்துக்கள், நிலைப்பாடுகள் அந்த விவாதங்களில் பேசப்பட்டிருக்கு அப்படின்னா கூட அதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாங்கெல்லாம் சமீப நாட்களில் கூடியிருக்கிறதாக நான் வந்து பார்க்குறேன். ஒரு சில பேரை தவிர வேறு பிரதானமாக இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லோருமே தங்களுடைய கருத்துக்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சமூகத்தில் ஒரு சில மாற்றங்களை உண்டு பண்ணணுன்ற உளமார்ந்த எண்ணத்தோடு தான் அந்த பேசுகிறாங்க. ஒரு கட்சியில் நல்லது நடக்கணும், ஒரு அரசில் நல்லது நடக்கணும், ஒரு சமூகத்தில் நல்லது நடக்கணுன்றதான் பெரும்பாலான பத்திரிகையாளர்கள், அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்களாக, தலைவர்களின் கருத்துக்களாக இங்கே இருக்குது. ஏன்னா இந்த சிஸ்டம் அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு. 50 ஆண்டுகளாக ஒரு கட்சியுடைய கொள்கைகள், திட்டங்களை இன்னொரு கட்சி கட்டாயம் பின்பற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறதுனால தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த வேல்யூ சிஸ்டம் வந்து பெருமளவு பாதிக்கப்படாமல் இருக்குது. இதை உள்வாங்கி தான் இவங்கெல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதனால் அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, ஆமாம் அவர் சொல்கிறது சரிதான், ஆனால் என்னால் வெளிப்படையாக இதை ஏற்றுக்க முடியாதே தவிர அந்த கருத்து சரிதாங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க அரசியல் தலைவர்கள். இங்கே பொலிட்டிக்கல் டீகோடுக்கு வந்து அவ்வளவு வரவேற்பு இருக்குது. இங்கே வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இங்கே வந்து யூடியூப் சேனல்ஸோட எண்ணிக்கை வந்து பெருமளவு அதிகரிச்சிருக்கு. அவ்வளவு யூடியூப் சேனலும் சர்வைவல் ஆகுறாங்க, மானிட்டரியாக பெனிஃபிட் அடைகிறாங்க. அவ்வளவு சேனலும் ரன் பண்ண முடியுதுன்னா அந்த கண்டென்ட்டுக்கான மரியாதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. இதை தான் அரசியல் தலைவர்கள் எதிர்பார்க்குறாங்க. இது சரியானா ஏன் சரி, இது தப்புனா ஏன் தப்பு, இது என்ன மாற்றங்களை இது நம்ம செஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது, இந்த நிலைப்பாடு எடுத்தால் என்ன பாதிப்புகள் வரும்னு சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எங்கேயோ திரைமறைவில் எங்கேயோ தொலைபேசி வழியாக உங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த ஆலோசனைகள், கருத்துக்கள், அட்வைசஸ் இதெல்லாம் வந்து வெளிப்படையாக ஒரு விவாத அரங்கில் வெளிப்படையாக நேரலையில் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் உடச்சி பேசப்படுற சிஸ்டம் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாட்டுக்கு புதுசு. அது தொடங்கினது puthiyathalaimurai தான். மாற்று கருத்து இருக்கக்கூடிய தலைவர்களையும் உட்கார வச்சு இது ஏன், இதை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது, இப்படி ஏன் நீங்கள் செஞ்சுருக்கணும் இப்படின்னு உடச்சி பேசுகிற அந்த அரசியல், இது டீ கடையில் நடந்தது, வீடுகளில் நடந்தது, கட்சி அலுவலகங்கள் நடந்தது, தொலைபேசி உரையாடல்களில் நடந்தது, தனி மனித உரையாடல்களில் நடந்ததை லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் நேரலையில் பார்க்கக்கூடிய சிஸ்டத்தை உருவாக்குனதன் மூலமாக அங்கே அவங்களுக்கு பல்வேறு இடங்கள்லேருந்து பல்வேறு விதமான எக்ஸ்பர்ட்ஸோடைய நிபுணர்களுடைய கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிது. இப்போ அந்த விவாதத்துடைய முடிவில் ஒரு கட்சியுடைய செயல் திட்டம் என்ன, ஒரு கட்சி இனிமேல் போக வேண்டிய பாதை என்ன, எடுக்கக்கூடிய முடிவுகள் என்னங்கிறதுல இதெல்லாத்தையுமே நான் கருத்தில் எடுத்துக்கவே மாட்டேன்னு தூக்கி போடக்கூடிய அளவுக்கு விவாதங்களுடைய தரம் வந்து குறைஞ்சிடல, பத்திரிகையாளர்களின் கருத்துக்கள் வந்து குறைஞ்சிடல. அது ஏதோ ஒரு தாக்கத்தை வந்து இங்கே உண்டு பண்ணிகிட்டே இருக்குது. அதனால் அவங்களுக்கு அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க, பத்திரிகையாளர்களுடைய பேச்சுக்களோடு அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க, அதை உள்வாங்குறாங்க, அந்த பத்திரிகையாளரோட பேசுகிறாங்க, அந்த கருத்துக்களை தலைமைக்கு கடத்துகிறாங்க, அந்த யூடியூப் லிங்கை கேட்டு அவங்க தலைமைக்கு கருத்து பார்க்க சொல்கிறாங்க. இந்த விவாதங்கள் நடக்கிறது குறித்து இது ஏதோ ஒரு நேர விரயம், இது ஏதோ ஒரு கூச்சல், குழப்பம், சண்டை அப்படின்ற அளவில் இது இல்லை.
ஓ,
இது ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வந்து ரீஷேப் பண்ணக்கூடியது வந்து தினமும் நடந்துகிட்டே இருக்குது. பல்வேறு தொலைக்காட்சிகள் நடக்குது, பல்வேறு நேரத்தில் நடக்குது, பல்வேறு யூடியூப் சேனல் நடக்குது. இந்த ரீஷேப் வந்து ஒரு சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியம். நான் போகிற பாதை சரிதானா, நான் எடுத்த முடிவு சரிதானா, என்னுடைய நிலைப்பாடு சரிதானா, நான் இனிமேல் என்ன செஞ்சிருந்துருக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு, அதை மறுசீரமைப்பு பண்ணிக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து பயன் தந்திருக்குங்கிறத வந்து அவங்க உள்வாங்குறாங்க, பார்வையாளர்கள் உள்வாங்க. ஏன்னா இந்த பெர்செப்ஷன் வந்து லட்சக்கணக்கான கட்சி தொண்டர்கள் பார்வையாளருக்கும் இந்த பெர்செப்ஷன் அந்த பத்திரிகையாளர் கடத்துறார். இப்போ அவர் சொல்கிறது நியாயம் இருக்கத்தானே செய்யுதுன்றது வந்து சம்பந்தப்பட்ட தொண்டர்கள் மனதில் கேள்விகளாக எழுகிற போது அந்த நம்பிக்கையை இந்த தலைமை இழந்துடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு கட்சியோடைய தலைமை இழந்துற வாய்ப்பு இருக்கும். அந்த பெர்செப்ஷன் ஒவ்வொரு நாளும் அந்த பெர்செப்ஷன் போயிட்டே இருக்கிற போது அந்த பத்திரிகையாளர் மீதான மதிப்பும் அந்த அரசியல் ஆய்வாளர் மீதான மதிப்பும் நம்பகத்தன்மையும் உயரும். இவர் மீதான மதிப்பும் நம்பகத்தன்மையும் கேள்விக்குறியாகும். இவர் எதுக்காக அதை செய்கிறாரு, அந்த கேள்வியோட நியாயம் இருக்கத்தானே செய்து இதை செஞ்சிருக்கலாமேன்னு. அதனால் இதை வந்து ஒரு இடது கையால் ட்ரீட் பண்ணக்கூடிய இடத்துல இப்போ இல்லை, உள்வாங்குறாங்க, அதை வந்து கிரகிச்சுக்கிறாங்க.
இப்போ பலதரப்பட்ட மக்களோடு பழகக்கூடிய வாய்ப்பும் அவங்களுடைய எண்ணங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் பத்திரிகையாளர்களுக்கு அதிகம். அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கிட்ட மக்கள் என்னதான் நினைக்கிறாங்க அப்படின்னு தனிப்பட்ட முறையில் கேட்கக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க நம்ம நேரில் வந்து அவங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத போது அவங்க தொலைபேசி வழியாக பேசுகிறாங்க.
ம்.
விவாத நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு வந்து பேசுகிறாங்க. சம்மந்தப்பட்ட ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்தை சொன்னால் அந்த பத்திரிகையாளருக்கு நன்றி, நான் அவரோட பேசுகிறேன், எனக்கு அந்த தொலைபேசி எண்ணை கொடுங்கன்னு வாங்கி அந்த அவங்களோட உரையாடுகிறார்கள்.
ஓ! அருமை. ம்.
அவ்வளவு எளிதாக வந்து அவங்க இந்த கருத்துக்களெல்லாம் எடுக்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா இதை வந்து 4 பேர் ஒரு அரங்கத்தில் பேசிட்டு போகிற கருத்துக்கள் இல்லை, இதை வந்து டாக்குமெண்டட். இந்த கருத்துக்களை வந்து இவங்களோட சேர்ந்து எல்லோரும் பார்க்கறதுனால இது தங் கட்சியில் தொண்டர்கள் மத்தியில் ஒரு தவறான பெர்செப்ஷனை உருவாக்கிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் மறுநாள் அறிக்கைகள் மாறும், அறிக்கைகள் இருக்கக்கூடிய வார்த்தைகள் மாறும், கட்சிகள் நிலைப்பாடுகள் மாறும்.
ஓ!
இது வந்து இந்த நிகழ்ச்சிகளும் இந்த விவாதங்களும் ஏற்படுத்தக்கூடிய பிரதிபலிப்பு தான்.
நிகழ்ச்சியுடைய பிரதிபலிப்பாக இருக்குது. ம்.
அவங்க வந்து ஏன் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டலைன்னு ஒரு வாரத்திற்கு முன்பாக பேசுகிறோம், அனைத்து கட்சி கூட்டம் இங்கே கூட்டப்படுது. ஏன் இந்த முடிவை எடுக்கலை அப்படின்னு நம்ம கேட்போம், அந்த கட்சி ஒரு நிலைப்பாடை எடுக்கும். அப்போ இந்த குரல் வந்து ஒருமித்த குரலாக, ஓங்கி ஒலிக்கக்கூடிய குரலாக இந்த விவாதங்களில் வந்து மீண்டும் மீண்டும் கேட்கப்படுறதுனால ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் ஆகுது இந்த கட்சிகளுக்கும் அரசுகளுக்கும்.
அருமை.
இதை நம்ம செய்யணும், செய்யலைன்னா அந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க ஊடகங்கள், மக்கள் மத்தியில் இந்த சந்தேகத்தை வந்து விதைச்சிட்டே இருப்பாங்க. அப்படிங்கும்போது அது அவங்களுக்கு ஒரு நடுக்கத்தை கொடுக்கும், பதற்றத்தை கொடுக்கும். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்டபிலிட்டியை வந்து இந்த நிகழ்ச்சிகள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, செய்கிறாங்க.
இந்த 2026 பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் விஜயனுடைய வரவால் நிச்சயமாக பல மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் ஊகிக்கிறாங்க.
ஒரு அரசியல் விமர்சகராக உங்களுடைய பார்வை என்ன?
புதிதாக கட்சி தொடங்கி அரசியலுக்குள்ளே வரக்கூடிய எல்லோரையும் அரவணைத்து கொள்ளக்கூடிய மாநிலமாக தான் தமிழ்நாடு எப்போதுமே இருந்திருக்கு. ஒரு மாற்றம்னு வருகிற போது, அது ஒரு பிரபலமான முகம்னு வருகிற போது யாருக்குமே அது வந்து ஏமாற்றத்தை கொடுத்துறதில்ல. என்னென்னா கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அவங்க வந்து எம்ஜிஆருக்கு கொடுத்த மாதிரியான ஒரு உடனடி வாய்ப்பை வந்து மக்கள் யாருக்கும், புதிதாக வந்தவர்களுக்கு யாருக்கும் கொடுக்கல, எந்த தேர்தலையுமே கொடுக்கல. ஒவ்வொரு தேர்தலையும் கணிசமான வாக்கு சதவீதம் உயர்ந்து உயர்ந்து போகும் அப்படின்ற அளவில் இந்த நம்பகத்தன்மையை வந்து அவங்க வச்சுக்கிறத பொறுத்து அளவீடு செஞ்சு மக்கள் வாக்களிக்கிறாங்களே தவிர ஒரு உடனடியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத வந்து இந்த மக்கள் செய்கிறதில்லை. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொலிட்டிசைஸ்டு ஸ்டேட் இது தமிழ்நாடுங்கிறது.
கரெக்ட்.
ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள், அவங்களுடைய செயல்பாடுகள், கள செயல்பாடு, அவங்களுடைய வாக்குறுதிகள், 25 ஆண்டு 50 ஆண்டு அவங்களுடைய பங்களிப்பு, இதெல்லாம் நிறுத்து பார்க்கக்கூடிய இடத்துல தான் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த புரிதலோடு இந்த மாநிலத்தை அணுகிற போது எல்லா கட்சிகளுக்கும் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்சிஸ்டன்சி, சஸ்டைனபிலிட்டி, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தன்மை, இங்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய அரசியல், அவங்களுடைய அரசியல் புரிதல், இதெல்லாம் நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடிய இடத்துல இல்லை. திடீர்னு ஒரு வெற்றியை வந்து யாருக்கும் அவங்க கொடுக்கறதில்ல. அவர் உண்மையிலேயே நம் மாநிலத்தை ஆள்வதற்கு தகுதியானவர் தானா, அவர் தயாராக இருக்கிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பரிசோதனையை செய்து தான் அவங்க வந்து எப்போதுமே கொடுக்குறாங்க. எல்லா புதிய நபர்கள் உள்ளே வருகிற போதும் கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் பொருந்துகிற மாதிரி தான் இவருக்கும் அது வந்து பொருந்தும். ஏன்னா மற்ற மாநிலங்கள் மாதிரி இங்கே வந்து ஒரு அரசியலை வந்து ரொம்ப ஒரு மேம்போக்காக எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இல்லை. அவங்க வாழ்வியலோடு சம்மந்தப்பட்டதாக பார்க்குறாங்க, அவங்க வளர்ச்சியோடு சம்மந்தப்பட்டதாக பார்க்குறாங்க, கல்வி சார்ந்து, மொழி சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகளோடு சம்மந்தப்படுத்தி பார்க்குறாங்க மக்கள். அப்படிங்கும்போது அதில் கன்வின்ஸ் ஆகிறாரா இந்த தலைவர், அதில் வந்து உறுதியாக இருக்கிறாரா, நமக்கானவரா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் அந்த பொறுப்பு எப்போதுமே வழங்கப்படுது. கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் வந்து கொஞ்சம் சுவிட்ச் ஓவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
மாறுபடும். ம்
சதவீதம் அளவில் பல்வேறு விதமான கணக்கீடுகள் இருக்குது. அது நமக்கு எவ்வளவு போகுங்கிறதுலாம் நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் பிரதானமான கட்சிகள் வந்து சில குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது.
இருக்கு.
ஆமாம், அது எப்போதுமே எல்லா புதிய கட்சிகள் வருகிற போதும் நடக்கும். ஒரு சினிமா பிரபலம், ஒரு இளைஞர் அப்படி வருகிற போது அவர் சார்ந்த சினிமா துறை சார்ந்த அந்த வாக்குகள் ஒவ்வொரு கட்சிகள்லேருந்தும் பிரிஞ்சு போவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அக்குமுலேட்டடாக இத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்வதற்கான இல்லை, சூழல் இல்லை. அது கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். ஆனால் எல்லா கட்சிகளிலிருந்தும் ஒரு குறைந்த சதவீத வாக்கு சதவீதத்தை தன் பக்கம் இழுப்பதற்கான வாய்ப்பு இந்த முறை அவருக்கு இருக்குது.
ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற குரல் 26 தேர்தலில் ஒலிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பிரதான கட்சிகள் வந்து இதுவரைக்கும் அதற்கான குரலை வந்து அவங்க கொடுக்கல. ரெண்டு பேரும் ஒரே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. புதிதாக வந்தவர் தான் அந்த வாய்ப்புகளை வந்து வந்து கொடுக்குறாரு. அதுவும் தன் தலைமையிலான கூட்டணி அப்படின்ற அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குங்கிறது வந்து ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகார பங்களிப்பா அல்லது அமைச்சரவை சார்ந்த அதிகாரத்தின் பங்களிப்பாங்கிறதும் தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதில் இவங்க என்ன மாதிரியான நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க? 2.5 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள்னு பிரிச்சுக்க போகிறாங்களா? முதல்வர் துணை முதல்வர்னு பிரிச்சுக்க போகிறாங்களா? இல்லை முதல்வர் பிரதான அமைச்சர்கள்லாம் எங்கள் பக்கம், எங்கள் கட்சி, மற்ற சில துறைகள் மட்டும் அப்படின்னு அமைச்சரவை அதிகாரம் குறித்து சொல்கிறாங்களா? இதில் வந்து இன்னும் கிளாரிட்டி வரல. இது இன்னும் இறுதி வடிவத்துக்கு வரல.
ம்.
இது ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெவ்வேறு விதமாக பரிசோதனை செய்யப்பட்டு பார்த்துருக்கு. 2.5 வருஷம் 2.5 வருஷம்னு பேசினவங்க முதல் 2 வருஷம் செஞ்சவங்க அடுத்த 2 வருஷம் கொடுக்காமலேயே ஆட்சி கவிழ்ந்திருக்கு, நடந்திருக்கு.
ஆமாம், அதெல்லாம் நடந்திருக்கு.
அமைச்சரவை பங்கு அப்படின்றதில் மட்டும் ஆட்சியை அதிகார பங்கு நடந்திருக்கு. முதல்வர் துணை முதல்வர் அப்படின்னு அதிகார பங்களிப்பு நடந்திருக்கு. இவங்க எந்த ஸ்டேட் மாடலை இங்கே எடுத்துக்க போகிறாங்கிறது அந்த கட்சிகள் பெறக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கையை பொறுத்ததாக அமையும். மற்ற மாநிலங்கள் மாதிரி தமிழ்நாட்டில் அது அவ்வளவு சீக்கிரம் இங்கே சாத்தியப்படும் அப்படின்னு எனக்கு தோணலை. அது பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட் வந்து சீட் கன்வர்ஷனாக மாறி அது தங்களுடைய பலத்தை, சுய பலத்தை நிரூபிப்பதற்கு பின்பாக நடக்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்வு. அதுக்கு இப்போதைக்கு காலம் கணிந்திருக்கா அப்படின்னா we have to wait for some more time.
உங்களுடைய இந்த பயணத்தில் இன்று வரை நீங்கள் ரொம்ப செரிஷ் பண்ணுற ஒரு மூமெண்ட் அப்படின்னு எந்த பயணத்தை சொல்லலாம்?
நாங்கள் எல்லோரும் பேசிகிட்டு இருக்கோம். எங்கள் நிறுவனத்தோட தலைவர் சத்யா சார் வந்து இஸ்ரேல் போலையா அப்படின்னு கேட்குறாரு.
அருமை.
போனால் தானே பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு. ஏன் பயமாக இருக்கா அப்படின்னு கேட்டார். அங்கே போய் இறங்குன போது சத்தம் கேட்டே இருக்குது. எனக்கும் ஒளிப்பதிவாளருக்கும் கொஞ்சம் உள்ளூர பயம். காரில் போயிட்டே இருப்போம், சைரன் ஒலிக்கும், டிரைவர் டக்குன்னு வண்டியை ஓரமாக நிப்பாட்டி பங்கரில் போய் ஒளிஞ்சுப்பார் அவர். நமக்கு அவர் கன்வே பண்ணுற செகண்டு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தான் இருக்கும்.
ஓ.